அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையான ஒரு இடம் வந்திருக்கு பார்த்துருங்க. இது உங்களுக்கு ரோடு, இது உங்களுக்கு பாதை. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம நாகர்கோவில் டு குளச்சல் ரோடு, அம்மாண்டி விளை. அம்மாண்டி விளை பக்கத்தில் கட்டக்காடு. கட்டக்காடு ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. மெயின் ரோட்லேருந்து ஒரு ஒரு நூறு மீட்டர் தான் வரணும். இந்த இடம் தான் ஒரு தொண்ணூறு சென்ட் வீடு. இது பாதை. தொண்ணூறு சென்ட். உங்களுக்கு அந்த பக்கம் ஒரு ரோடு இருக்குது, அடுத்து இந்த பக்கம் ஒரு ரோடு இருக்குது. ஒரு தொண்ணூறு சென்ட்டு. ஒரு சென்ட்டுக்கு நாலு லட்ச ரூபா கேட்குறாங்க. சென்ட்டுக்கு நாலு லட்ச ரூபா கேட்குறாங்க. தென்னு நிற்கிது. அருமையான ஒரு இடம் பார்த்துருங்க. உங்களுக்கு மெயின் ரோட்லலாம் இருபது லட்ச ரூபா போயிட்டுருக்கு. அதுலேருந்து நூறு மீட்ரு தாண்டி இருக்குது பார்த்துருங்க. மெயின் ரோட்லேருந்து கட்டக்காடு ஸ்கூல் பக்கம், அம்மாண்டி வள ஜங்ஷன் இதுலேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தான் வரும். கட்டக்காடு ஸ்கூல் பக்கம். யாருக்காவது வாங்கணும்னுட்டுனா லிங்கில் ஒரு நம்பர் சொல்கிறேன், அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. Eight nine zero three nine one three four nine five eight nine zero three nine one three four nine five இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. அருமையான ஒரு இடம். தொண்ணூறு சென்ட், ஒரு சென்ட்டுக்கு நாலு லட்ச ரூபா கேட்குறாங்க. யாருக்காவது வாங்கணும்னுட்டுனா அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. Okay, thank you.